லோக்கல் கவுன்சில் எலெக்ஷன் மே மாதம் ஆறாம் தேதி நடைபெற இருக்கின்றது. அதுக்காக பலரும் அஹ், முனைப்போடு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், அஹ், தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம் நாட்டு மக்களுடைய ஒட்டுமொத்த மக்களுடைய விருப்பத்தோடு தான் வந்திருக்கின்றது. அஹ், யாழ்ப்பாணத்திலே மாத்திரம் எண்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வாக்களித்து தங்களை தெரிவு செய்திருக்கிறார்கள். இந்த இந்த மேண்டேட், இந்த ஆணை என்பது அஹ், இன்னும் ஐம்பத்தி ஆறு மாதங்களுக்கு இருக்கின்றன. அந்த காலப்பகுதிக்குள்ளே தான் இந்த அஹ், உள்ளூராட்சி சபை தேர்தலும் வருகின்றது. இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே அஹ், மக்கள் அஹ், தேசிய மக்கள் சக்திக்குத்தான் அஹ், வாக்களிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அரசாங்கம் அஹ், கட்சி அஹ், நாங்கள் அஹ், பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களையும் அஹ், பல்வேறு பணிகளையும் முன்னெடுத்திருக்கு முடக்கி இருக்கின்றோம். அந்த முடுக்கிவிட்ட பணிகள் அஹ், மிக வேகமாக நடைபெற்று வருகின்றன. உங்களுக்கு தெரியும், அஹ், நாலு மாத காலங்களிலே அஹ், பாராளுமன்றம் அமைக்கப்பட்ட காலத்திலே இப்பொழுது வரைக்கும் எங்களுடைய பணிகளை அஹ், குறைத்து மதிப்பிட முடியாது. பல்வேறு வகையான பணிகள் நடைபெற்று வருகின்றன. ஆனால் சில இடங்களிலே மக்கள் அஹ், வெவ்வேறான அபிப்பிராயங்களை கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய அபிப்பிராயங்கள் அஹ், ஒன்றும் நடக்கவில்லை, நடப்பதாக தெரியவில்லை, அது போன்ற விடயங்களை சொல்லிக் கொண்டு வருகின்றார்கள். உண்மையிலே அது மிக மிக அஹ், தவறானது. ஏனென்று சொன்னால் அஹ், நீண்ட காலம் இந்த நாட்டிலே அபிவிருத்தி இல்லாமல் ஒரு வங்குரோத்து அடைந்த நாட்டை தான் தேசிய மக்கள் சக்தியாகிய நாங்கள் அஹ், பெற்றிருக்கின்றோம். இந்த அஹ், அரசாங்கமானது அஹ், மக்கள் நலன் கருதி அஹ், பல்வேறு பணிகளை அஹ், முன்னெடுத்து வருகின்றது. அதிலே குறிப்பாக இந்த வருடம் அஹ், வரவு செலவு திட்டத்தில் கூட அஹ், பெருமளவிலான நிதிகள் அஹ், வழங்கப்பட்டு அஹ், வீதி புனரமைப்பு, அஹ், அதே போன்று உட்கட்டுமான வசதிகள், அஹ், கல்வி, சுகாதாரம் போன்றவற்றுக்கான அஹ், பெருமளவிலான அஹ், ப- நிதி ஒதுக்கி இருக்கின்றது. இதன் ஊடாக இந்த வருடம் இறுதிக்குள்ளே அஹ், பல்வேறு பணிகளை முன்னெடுக்க காத்திருக்கின்றோம். அதே போன்றுதான் அஹ், பிரதேச ரீதியாகவும் இந்த பிரதேச சபைகள், நகர சபைகள், மாநகர சபைகள் வலுப்பெற வேண்டும். அந்த வலுவான திட்டத்துக்கு ஊடாகத்தான் நாங்கள் எங்களுடைய நாட்டையும் அஹ், பிரதேசங்களையும் அஹ், மீட்டெடுக்க முடியும். அஹ், உங்களுக்கு தெரியும், அஹ், எங்கள் பிரிய தமிழ் பிரதேசங்களிலே அஹ், நாங்கள் என்பிபியிலிருந்து போட்டியிட்டு வென்றிருக்கின்றோம். இனி வரப்போன்ற தேர்தலிலேயும் பலர் போட்டியிட்டு வெல்ல இருக்கின்றார்கள். இதிலே அஹ், வென்றவர் அனைவரும் வந்து எங்களுடைய பிரதேசத்தைச் சேர்ந்த அஹ், தமிழ் மக்கள். அஹ், எனவே தமிழ் முஸ்லீம் மக்கள் இந்த என்பிபி கட்சியிலே அஹ், பலர் இணைந்திருக்கின்றார்கள். அவர்கள் அஹ், வந்து மற்றவர்கள் விமர்சிப்பதை போன்று அஹ், நாங்கள் செயல்படவில்லை. நாங்கள் உண்மையிலே எங்களுடைய பிரதேச மக்களுக்காக அவருடைய உரிமைகள் பாதிக்கப்பட அளவுக்காகத்தான் நாங்கள் பாடுபட்டு வருகின்றோம். இங்கே ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது நாங்கள் நிச்சயமாக கதைத்து பல்வேறு தளங்களை கதைத்து வருகின்றோம். எனவே அஹ், இந்த அரசாங்கம் ஒப்பீட்டு ரீதியிலே அஹ், கால- முன்னைய அரசாங்கங்களை காட்டிலும் மிகவும் பிளெக்சிபிளாக எல்லா இனங்களுடைய மதங்களுடைய மக்களுடைய இணைந்து வேலை வேலை செய்கின்ற அரசாங்கமாக காணப்படுகின்றது. இதனுடைய அஹ், முன்னேற்றம் இன்னும் அஹ், ஒரு வருட காலத்துக்குள்ளே அஹ், மிக தெளிவாக தெரிய வரும். பல ஊழல்வாதிகள் என்று பயந்து போயிருக்கின்றார்கள். பல அரச அஹ், சேவைகளை நாங்கள் அஹ், முடுக்கிவிட்டிருக்கின்றோம். பல்வேறு பணிகள் இடம்பெற்று வருகின்றன. எனவே அஹ், மற்றவர்கள் அஹ், கூறுவது போன்று அஹ், விமர்சனங்களை எங்களால் ஏற்க முடியாது. என்று சொன்னால் அஹ், எங்களை பார்த்து சிலர் சொல்கிறார்கள் அஹ், சிங்கள கட்சி அஹ், அப்படி இப்படின்னு சொல்லுகின்றார்கள். உண்மையிலே நாங்கள் அஹ், ஒன்றை மாத்திரம் என்னால் சொல்ல முடியும். நான் இந்த அஹ், அஹ், பாராளுமன்ற உறுப்பினருக்கு முன்னரே அஹ், சமூகத்திலே பல்வேறு தளங்களிலே இருந்து பணியாற்றினேன். அஹ், கல்வி பணி மட்டுமில்லாது அஹ், சமூக பணிகளிலேயும் பங்காற்றியிருக்கின்றேன். சின்ன வயதிலிருந்தே நான் மக்களுக்கு சேவையாற்றி வந்த ஒருவன். அஹ், நான் இப்ப அஹ், ரெண்டு மூணு நாளைக்கு முதல் கூட நான் இலங்கையிலே பல இடங்களுக்கு சென்று வந்திருக்கின்றேன். அங்கே சென்ற பொழுதெல்லாம் பலர் என்னிடம் படித்த மாணவர்கள் அல்லது என் சா- என் பணி சார்ந்து எனக்கு தெரிந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அஹ், எனவே அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னும் நான் மக்கள் பணி செய்திருந்தேன். இப்பொழுதும் நான் மக்கள் பணி செய்கின்றேன். இப்போ இப்பொழுது மக்கள் முழுமையான பணியை செய்திருக்கின்றேன். என்னுடைய ஆசிரியர் சேவை, அதிபர் சேவையை நிறுத்திவிட்டு, கல்வி பணியை நிறுத்திவிட்டு பல பெரிய பின்னடைவு எனக்கு இருக்கின்றது. அஹ் பல ஆயிரக்கணக்கான மாணவர்களை உருவாக்கிய, நல்ல சமூகத்தை உருவாக்கிய நான் அரசியல் ரீதியிலேயும் நல்ல ஒரு சமூகத்தையும் நல்ல ஒரு அஹ், கட்டுமானத்தையும் நல்ல ஒரு அஹ், மக்கள் கூட்டத்தையும் உருவாக்குவதற்காக பாடுபடுவேன். இந்த அரசாங்கத்திலே அல்லது என்னுடைய ஆட்சி காலத்திலே அல்லது என்னுடைய அஹ், பணிக்காலத்திலே என்னால் இந்த மக்களுக்கு செய்யது முடியாது போனால் நான் நிச்சயமாக நான் இருக்க மாட்டேன். நான் அரசியலிலே.